வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். எப்பயும் போல் புளிக்குழம்பு வைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ வாங்க அந்த புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகும். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறோம், அதனால் வெந்தயம் சோம்பு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிக்குது. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் அது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 20 சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். சின்ன சின்ன வெங்காயமாக 20 வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு 10 பல் பூண்டு அதுவும் தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் பூண்டும் தட்டி சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், வெறும் தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணும், அதனால் காரம் கம்மியாயிரும். அதனால் மிளகாத்தூளை பொறுத்து நீங்கள் உங்கள் சேர்த்துக்கோங்க. எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். நல்லா காரசாரமான மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெறும் தனியாத்தூள் சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் நல்லா வரும். அதனால தான் அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு வீட்டில் நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ அதை வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லை பேச்சுலர்ஸாக இருக்கீங்கன்னா குழம்பு மசாலா தூள்னு கடையில் விற்கும், அதை வாங்கி நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக 2 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா அடுத்து நம்ம புளி வேறு ஊற்ற போகிறோம், அதனால் தக்காளி வந்து நான் 2 தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை புளி ஊற்றாமல் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா 3 தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து இருத்துட்டு அப்படியே கொண்டக்கடலையை மட்டும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்க்காதீங்க, குழம்பு வந்து கெட்டு போயிடும். அதனால் எப்பயுமே அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சீக்கிரமாகவே குழம்பு வந்து அப்படியே புளிச்சாப்பில் வந்துடும். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் முருங்கைக்காய் சேர்க்கலாம், கத்திரிக்காய் சேர்க்கலாம், அவரைக்காய், எந்த காய்கறி இருக்கோ நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் மட்டன் குழம்பு எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி கூட அந்த கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் போட்டு வச்சிங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கொண்டக்கடலைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் பிடிக்கும். ஏன்னா கொண்டக்கடலை வந்து உப்பு ஃபுல்லாத்தையும் இழுத்துரும். அதனால் நார்மலாக நம்ம போடுறத விட இதுக்கு வந்து உப்பு அதிகம் பிடிக்கும். ஒரு சில குழம்புகளுக்கெல்லாம் உப்பு பிடிக்காது, இதுக்கு வந்து உப்பு அதிகம் பிடிக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் சூடு ஏறட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடு ஏற விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதி வர ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளியோட புளிப்பே கரெக்டாக இருந்துச்சுன்னா தேவையில்லை. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கெட்டியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம 6 விசில் வைக்க போகிறோம். ஏன்னா கொண்டக்கடலை வேக வைக்கிறதுக்காக ஒரு 5-6 விசில் எப்படியும் வைப்போம். அப்போ அந்த சமயம் கொஞ்சம் வத்தும். அதனால் கொஞ்சம் எப்பயும் போல் தண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அப்போ வந்து கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 6 விசில் விடணும். 6 விசில் விட்டதுக்கப்புறம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் போட்டுட்டு 6 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போவே பாருங்கள் குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து இவ்வளோவுக்கு வச்சுருந்தோம் குழம்பு. விசில் விட்டு வரையில் இந்த அளவுக்கு வத்தி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் தேங்காய், ஒரு 5 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு வச்சு நல்லா நைஸாக அந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு வந்து தேங்காய் சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம். நீங்கள் தேங்காய் சேர்க்காம இப்படியே சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை அப்படியே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. இப்படியே மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதித்து இப்படியே எண்ணெய் விட்டு வரணும். இது வந்து இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் ஊத்தப்பம்லாம் ஊற்றுனோம்னா இதை அப்படியே ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இட்லி ஊற்றி இதை ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சிம்மரில் விட்டுட்டேன். நல்லா ஓரம்னா அப்படியே எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில் இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு சூப்பரான கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு போட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் வைக்கிறத விட இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.